தமிழ்நாட்டில் அடிமைகளை விரட்டியது போல் ஒன்றியத்தில் அடிமைகளின் எஜமானர்களை விரட்டி அடிப்போம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறைகூவல் விடுத்துள்ளார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் நான்கு மணி சந்திப்பில் சிதம்பரம் தொகுதி விசிக வேட்பாளர் திருமாவளவனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கடும் நிதி நெருக்கடியால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மடிக்கணினி வழங்கும் திட்டம் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி அமைந்தால் மீண்டும் கண்டிப்பாக வழங்கப்படும் என உறுதியளித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு விடியல் ஆட்சியை தந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் துரத்தி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விடியல் ஆட்சியை தரப்போறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்க யாரை முடிவு பண்றீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்யறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமர் அப்படின்னு அந்த நிலைமையை உருவாக்கணும்னா நீங்க அடுத்த அத்தனை பேரும் பானை சின்னத்துல அண்ணன் திருமா அவர்களுக்கு வாக்களிக்க வைக்க போறேன்ற அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும்.
மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வரும் உருளைக்கிழங்கு மண்டிகள் மற்றும் வெள்ளைப்பூண்டு மண்டிகளில் பணிபுரியும் தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரித்த நீலகிரி பாஜக வேட்பாளர் எல் முருகன் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெற பாஜக வாக்குகளை உதவியதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அதிமுக தொகுதி வேட்பாளர் ஜெயபிரகாஷை ஆதரித்து ஹோசூர் ராம்நகரில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கிருஷ்ணகிரி மக்களுக்கு தடையாக உள்ள சுங்கச்சாவடி அகற்றப்படும் என்று உறுதியளித்தார்.
ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை விதித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்க இருக்கிற அனைத்து வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய அளவு தோல்வியை ஏற்படுத்தியிருக்கிறது.
தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் வாக்கு சேகரித்த பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி பெண்களின் உரிமையை காக்க தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். காங்கேயத்தில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, செங்கோட்டையன் முன்னிலையில் மாற்றுக் கட்சியினர் இணையும் போது சொந்த கட்சியினரை அதிருப்தியில் வெளியேறியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் பொள்ளாச்சி ஜெயராமன் பேசும்போது அவரது பின்னால் இருந்தவர்கள் சத்தமாக பேசியதால் கடுப்பாகி பேச்சை பாதியில் நிறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.